மிதுன ராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மிதுன ராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஆனால் வீட்டில் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறதே உங்களுக்கு மட்டுந்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க நல்லதை கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க புதன் ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையுமே நேர்மையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு தான் பெட்டு ஒன்று தொண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறமாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க உங்க சொந்தக்காரங்க நண்பனுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க உங்க வாழ்க்கையில கடந்த காலகட்டங்கள்ல நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே மீண்டும் உங்களுக்கு திரும்ப வரப்போகுதுங்க அது மட்டும் இல்லாம இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுதுங்க ஏன்னா இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி ராகு கேது ரு குரு பெயர்ச்சி இந்த மூன்று வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி ஒரே வருடத்தில் நடக்கிறதுனால வந்து மற்ற ராசிக்காரங்களை விட இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு வாய்ப்பாகவே இருக்குதுங்க இந்த மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி வந்து பார்க்கப்படுதுங்க கடந்த காலகட்டங்களில் பெரிதாக ஒரு பொருளை பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்காது வேலையில் பிரச்சனை தொழிலில் பிரச்சனை குடும்பத்தில் பிரச்சனை இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் எல்லாமே அனுபவிச்சிருப்பீங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்துருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை வந்து தேடி வந்திருக்குங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க சொத்துக்களை இழந்தீங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறதா எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலை அப்படின்னு இருக்கீங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு வந்து என்னை உங்களோடவே கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற ஒரு எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் தான் அதிகமாகவும் இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக உங்கள் கூட இருக்கிற நண்பர்களும் சொந்தக்காரர்களும் நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கென்ன வந்துச்சு அப்படின்னா தன் வேலையில் மட்டுமே என்றைக்கும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள் குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் வகிக்கிற நிவர்த்தியாக போறாரு இதனால் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது சற்று உயரமாகவே வந்து இருக்க போகுதுங்க இதன் மூலம் வருமானம் உங்களுக்கு பல மடங்காக அதிகரிக்க போகுதுங்க ஒரு பத்து ரூபா வர வேண்டிய இடத்துல கூட இருந்து நூறுரூவா அப்படிங்கிறது ஒரு லாபமாகவும் சரி உங்கள் சம்பளம் உயர்வாக இருந்தாலும் சரி வரக்கூடிய இடத்துல நிச்சயமாக உங்களை வந்து சேருங்க ஏன்னா கடந்த காலகட்டங்களில் வந்து நல்ல ஒரு வேலைங்கிறது கிடச்சிருக்காது நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருக்கும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைங்கிறது ஒரு வேலையாக இருக்கும் சம்மந்தமே இருக்காது என்னடா நம்ம வேலைக்கு இப்படியே போயிருமா அப்படின்னு ஒரு நிறைய பேர் நம்பர் நினச்சிட்ருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க அது அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி இல்லை வந்து ஒரு ப்ரைவேட் ஜாப்போ ஐடி ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு வந்து நேரடியாக இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வருங்க தொழிலில் லாப சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே வந்து தானாக வந்து உங்களை வந்து சேருங்க ராகு வந்து உங்களுடைய செல்வாக்கு உயருங்க உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது வந்து இருக்காதுங்க எல்லாரும் பயப்படுறது இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த ராகு கேது நினச்சி தான் ஏன்னா வந்து சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார் கெட்டது பண்ணுவார் ஆனால் ராகு கேது பயிற்சி என்ன பண்ணுவாருங்கிறதே அப்படிங்கிறதே தெரியாது அதை கண்டே பிடிக்க முடியாது மிகப்பெரிய ஆபத்தையும் சிக்கலையும் வந்து கொண்டு வந்து விட்டுருவார் அப்படி நிறைய பேர் வந்து நினச்சிட்ருக்கீங்க ஆனால் வரக்கூடிய நாட்களில் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரப்போகிறாங்க நீங்களும் ஒரு கம்பெனியில் ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சுருப்பீங்க ஆசை ஆசையாக அந்த கம்பெனிக்கு இரவு பல் பார்க்காம கூட வேலை செஞ்சிருப்பீங்க சொந்த கம்பெனியாக நினச்சி உழைச்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து கிடச்சிருக்காது அதை நினச்சி ரொம்ப நீங்கள் வந்து மனவேதனை என்னடா நமக்கு அப்புறம் வந்த வேலைக்கு வந்தவனுக்கு எல்லாமே சலுகையும் கிடைக்குது நம்மளும் இத்தனை வருஷமாக வேலைக்கு இருக்கிறோம் நமக்கு எந்த ஒரு சலுகையும் அங்கீகாரம் எதுவுமே கெடை கொடுக்க மாங்கிறாங்களே அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு மேற்கொண்டு கிடைக்க போதுங்க உங்கள் வார்த்தைக்கு உங்கள் ம மதிப்பு வந்து அதிகமாக இருக்க போகுதுங்க அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை வந்து விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை வந்து அதிகமாக ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் வந்து நல்ல ஒரு லாபங்கிறது கிடைக்க போகுதுங்க நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படுங்க கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்டு தான் போயிட்டு இருந்துருக்கும் இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கூட ஈஸியாக திருமணம் ஆகிறது ஆண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்பவே பாவுங்க ஏன்னா வயசு வந்து முப்பதுலேருந்து நாற்பது வயசு முடிய ஆகுது வரைக்குமே இன்னும் வரைக்குமே ஆண்களுக்கு வந்து திருமணம் பாக்கியம் அப்படிங்கிறது எல்லாமே இருக்குதுங்க ஏன்னா பொண்ணு வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பளம் நல்ல வேலையில் இருக்கணும் காடு வேணும் வீடு வேணும் வசதி வாய்ப்பாக பார்க்குறாங்க நல்ல ஒரு ஐடி ஜாப்போ கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுனால ஆண்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு திருமண நிலை அப்படிங்கிறது வந்து தடைப்பட்டு இருக்குங்க அது மட்டும் இல்லாமங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகர் ஆகியது செவ்வாய் இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாமே இருக்கிறதுனால இந்த சிக்கல்கள் வந்து ரொம்ப செஞ்சுட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நாளில் பார்த்தீங்கன்னா நல்ல அதே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரங்கிறது அப்படிங்கிறது வரக்கூடிய ஆறு மாதங்களுக்குள்ள வந்து நிச்சயமாக உங்களுக்கு தானாகவே தேடி வருங்க வாழ்க்கை துணையில் இருந்த ஆண்களோ பெண்களோ வந்து அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறு திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க இப்போ பொருளாதார சூழ்நிலை இப்போ காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் வந்து சொசைட்டியை வந்து ரன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே கடினங்க உங்கள் மனசுக்குள்ளே தோணும் திரு ரெண்டாவது திருமணம் பண்ணால் ஏதாவது சொந்தக்காரங்க எதாவது சொல்லுவாங்களா அக்கம் பக்கத்தில் ஏதாவது பேசுவாங்களா ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது நினச்சிப்பாங்களா இல்லை ஊருக்காரங்க எதாச்சும் நினச்சிவாங்களா அப்படின்னு ஒரு இதுலேயே இருப்பீங்க யார் என்னமோ நினச்சிட்டு போகிறாங்க நம்ம வாழ்க்கையை நம்ம தான் பார்க்கணும் நமக்கு தேவையான நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே மறுவாழ்க்கை அப்படிங்கிற நிச்சயம் உங்களை வந்து அமையுங்க குழந்தை பாக்கியதாக இயங்கியவர்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா போகாத ஹாஸ்பிட்டல் இருக்காது கோவில் சாமி டெய்லி நான் மூணு நாள் வாரத்தில் போய் சாமி கும்பிட்டு வரேன் ஏழு எட்டு அஞ்சாறு வருஷமாக இருந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லாமல் இருக்கு அப்படின்னு கஷ்டப்பட்டு இருப்பீங்க ஒரு புல் பிள்ளை பாக்கியம் மட்டும் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் போய் எதிர்பார்ப்போடு இருப்பீங்க இந்த ஆண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாக ராகு கேது பயிற்சி மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் வந்து உண்டாகுங்க பிரிந்திருக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க காதலில் கடந்த காலகட்டங்களில் அதிகமாகவே வந்து தோல்வியை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க ஏன்னா பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு காதல் செ செட் ஆகாமல் இருந்திருக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் வந்து அந்த லவ் வந்து வீட்டில் பேரண்ட்ஸ் கூட சொல்லி பேரண்ட்ஸ் சொல்லி அதை அசெப்ட் பண்ணி ஏற்றுக்குவாங்க திருமணம் நடக்கக்கூடிய நிலையும் வரப்போகுதுங்க இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து கடன் பிரச்சனைங்கிறது ரெண்டு லட்சத்துலேருந்து ஒரு அஞ்சு லட்சம் கூடி எப்படியோ கடன் வந்து இருக்குங்க அந்த கடன் எல்லாத்தையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கால் எடுத்து வைக்கிறதுக்குள்ளே ஒரு பைசா கடன் இல்லாமல் எல்லா கடனையும் அடைக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருக்க போதுங்க கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து வெளியூர் வெளிநாடு போக ட்ரை பண்ணிகிட்டு இருந்துருப்பீங்க எந்த ஒரு இதுவுமே உங்களுக்கு அமைஞ்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் வந்து நீங்கள் படிப்பதற்காகவும் வேலை செய்வதற்காகவும் தொழில் வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு வந்து விரைவில் கிடைக்க போகுதுங்க